இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி, ஒரு மகிழ்ச்சிக்குரிய ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே ஒருவருடைய மனது புண்படுத்துகிற மாதிரி பேசவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே ரொம்ப அன்பாக எல்லாருடைய அன்பையும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட ஏதோ தனக்கே வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது, ஆடி மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே சந்திரனோட வீட்டிற்கு சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய காலம்தான் இந்த ஆடி மாதம். தட்சிணாயன காலம் இந்த ஆடி மாதத்தில் தான் துவங்கும். சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரீகம் இது எல்லாமே பலிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தோட சிறப்புகள் நிறைய. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள ஒரு மாதம். ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று ஜோதிட சாஸ்திர நூல்களில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் விதை வீப்பது, முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது, இது எல்லாத்துக்கும் உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்களை விட இந்த தட்சிணாயன காலத்தில் சூரியன் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பட்டத்தை தேடி விதைத்தால் வில்லாமல் இரண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். அந்த மாதிரி ஆடி மாதத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
சொல்லி அடிக்கக்கூடிய கில்லியாக மாறக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த ஓராண்டாக நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையாத போச்சோ, எந்தெந்த விஷயம்லாம் தள்ளி போச்சோ, அதையெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய எதிர்பார்ப்பு உடைய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தொடங்கியிருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடைபெற ஆரம்பிக்கும். இந்த காத்திருந்து காத்திருந்து ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன், என்னுடைய வாழ்க்கையிலேயும் ஏதாவது ஒரு மலர்ச்சி வருமா, ஒரு மகிழ்ச்சி வருமா, நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு, இந்த காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி, உங்களுடைய உறவுகள் மத்தியிலையும் சரி, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக, நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய ஒரு நபராக இந்த மீனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ராசி பலன்களில் பார்க்கும்போது சூரியன், குரு, ராகு, கேது இது மாறினாதான் கிரகங்களுடைய அமைப்பு. இது மட்டுமல்ல, ஏன்னா முக்கியமாக பார்க்கப்படும் போது மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியும் தான். வருடாந்திர பெயர்ச்சிகள் இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் மாத கிரக பெயர்ச்சி, சூரியனுடைய பெயர்ச்சி, கிரக அமைப்புகள் ஒவ்வொரு மாதமும் வேறுபடும். இந்த கிரக அமைப்புகளை வைத்து தான் இந்த ஆடி மாதத்தோட பலன்களை நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கணித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மனஸ்தாங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் இந்த ஆடி மாதத்தில். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். தினந்தோறும் உடல் பயிற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், மூட்டு வலி, கை கால் வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. தினந்தோறும் நீங்கள் முடிஞ்சால் உடல் பயிற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. தாய் வழி உறவுகளாலேயோ அல்லது தந்தை வழி உறவுகளாலேயோ ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இரத்த பந்தங்களால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய உடன் பிறந்த சகோதரராலோ அல்லது சகோதரியாலோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால உடல் பயிற்சி செய்கிறது ஒரு நல்ல பரிகாரமாக இருந்தாலும் கூட ஆன்மீக கோவிலுக்கு சென்று வர்றது இன்னும் ரொம்ப சிறப்பு. கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது, அதே மாதிரி உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது, ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் நல்ல ஒரு பலனை தேடித்தரும்.
அதிகமாக பெருசாக ஏதாவது முதலீடு போடுறீங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய முதலீட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சின்னதாக ஏதாவது முதலீடு போடுறதா இருந்தால் ஓகே, ஆனால் பெருசாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட விசாரிச்சுட்டு மற்றவங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு உங்களுடைய சாதக தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு அறிஞ்சு அதன் பிரகாரம் நீங்கள் செய்கிறது நல்லது. வேற்று மொழி பேசுகிறவங்களால இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். உள்ளூர், வெளியூர், கடல் சார்ந்த பயணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அதர் சார்ந்த விஷயங்களில் அனுபவம் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலுமே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பேச்சுவார்த்தை ரொம்ப இனிமையாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். அதனால் பேசும் வார்த்தையில் ரொம்ப நிதானமாகவும் இனிமையும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. பெரிய அளவு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி இந்த மீனராசி என்பவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் குறைபாடு, அது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிடும். அதனால் உடல் ரீதியாக ரத்த சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் உரிய ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துல உண்டாவதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வரவு கொஞ்சம் அதிகமாகும். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. விரைய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஒரு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனி அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல நட்சத்திர அதிபதியோட சேர்ந்திருக்கிறதுனால விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் இருக்கிறது கேது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு பதவி உயர்வு கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜூலை 30 வரை செவ்வாய் 6ல் சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு துணிச்சல், நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வலம் போகிறீங்க.
அது நல்லா இருக்கு. ஒரே மாதிரி.
அதே மாதிரி புதிய தொழில், புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
அதே போதுமா?
கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ஜூலை 25 முதல் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செஞ்ச ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதுசாக இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உறவினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.